Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம சோழன் ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாப்ல. பேசாம கார்ல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம். அவர்கிட்ட போயிட்டு வந்து சேலஞ்ச் பண்றேங்கிற பேர்ல சேலஞ்ச் பண்ணி இப்ப வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க வேறையா ஒரு நாள் என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. அவ்வளோ பயங்கரமா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த பக்கம் நிலா வரும் பொழுது அவங்க அப்பா, அண்ணன் இவங்க மூணு பேரும் கூப்பிட்டு வச்சு, எப்படிம்மா அங்க வசதிலாம் எப்படி இருக்கு அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு நிலா இருந்துக்கிட்டு, அங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னை அப்படி கவனிச்சுக்கிறாங்க அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோழனோட குடும்பத்தை பத்தி நிலா பெருமையா பேசவும் அப்படியே மனோகரனோட மூஞ்சியே தொங்கி போச்சு. நான் தான் உன்னைய சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அது மட்டும் இல்ல, உன்னைய கட்டாயப்படுத்தி கல்யாணத்துக்கு சொ கல்யாணம் பண்ணிக்க சொன்னது என்னோட தப்பு தாமா, உன் மனசை புரிஞ்சுக்காம அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அட்ட டைம்ல சேஞ்ச் ஆன மாதிரி மனோகரன் பேசுறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம நிலாவே பேசாம உண்மையை எல்லாத்தையுமே அப்பா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சூர்யா வந்து பாத்தீங்கன்னா சென்னையில தானே இருக்கிறாப்புல. அந்த விஷயத்த நம்ம நிலா அவங்க அப்பா கிட்ட சொல்லும் பொழுது, அவன் ஏன் நான் என் பொண்ணுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கான், ஏய் ஃபோன் பண்ணி முதல்ல அவனை கண்டி அப்படின்னு இந்த மனோகரன் தன்னோட பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இவங்க போடுற டிராமா தான் தாங்க முடியல. ஸோ என்ன சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலா சென்னைக்கு போறதுல குறிக்கோளா இருக்கிறாங்க. கடைசியா இன்னும் நாலு நாள் தானே இங்கே இருக்க போறேன், அதுக்கப்புறம் சென்னைக்கு தானே போக போறேன், இன்டர்வியூ வேறையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிலா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம வானதி பாண்டியன் இவங்களோட ரொமான்ஸு நைட்டு தூங்கும் பொழுது வானதி நம்ம பாண்டியனுக்கு மெசேஜ் பண்ணுவோம், நம்ம பாண்டியன் வானதிக்கு மெசேஜ் பண்ணுவோம், உன்கிட்ட பேசணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பாண்டியன் வெளியில வந்து யாருக்கும் தெரியாம வானதிக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வைக்கும் பொழுது கரெக்டா நம்ம பல்லவன் வந்து கண்டுபிடிச்சிடுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம அண்ணன் வந்து வானதி கிட்ட தான் பேசுறாப்புல அப்படிங்கிறதும் இப்ப நம்ம பல்லவனுக்கு தெரிஞ்சிடுது. நம்ம பாண்டியன் வெக்கப்பட்டுக்கிட்டே உள்ளார ஓடிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சோழன் வந்து நிலாவை நினைச்சு அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. நைட்டு தூங்க போறாங்க. இதோட இன்னி எபிசோட முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னி எபிசோட பொறுத்தளவு பெருசா எதுவும் நடக்கல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு தான் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு.